அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஒன்பது நாட்களும் நாம் ஒன்றிணைந்து வேளாங்கண்ணி மாதாவின் பாதத்தில் நம் குடும்ப தேவைகள், துன்பங்கள், மனக்கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அம்மாவின் அன்பான திருக்கரங்களில் ஒப்படைத்து ஒன்பது நாள் நவநாளில் ஜெபிப்போம். ஒன்று கூடி ஜெபிக்கும்போது பலனுண்டு. ஆகவே இந்த முதல் நாளில் என்னோடு சேர்ந்து அமைதியாய் ஜெபிக்க உதவுங்கள். நாம் ஜெபத்திற்குள் நுழைவோம். அன்பு தாயே, வேளாங்கண்ணி மாதாவே, இன்றைய இந்த நவநாள் ஜெபத்தின் முதல் நாளில் எங்கள் மனதை முழுவதும் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். உம்மை நோக்கி வரும் ஒவ்வொரு பிள்ளையையும் நீர் கருணையோடு ஏற்றுக்கொள்கின்ற தாய், எங்களின் வாழ்வில் உள்ள சுமைகள், கவலைகள், நோய்கள், துன்பங்கள் அனைத்தையும் உம்முடைய அன்பான திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வீடுகளில் அமைதி நிலைக்க, எங்கள் குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் பெருக, கடவுளின் ஆசீர்வாதம் பொழிய உம்மை நாடி இந்த ஜெபத்தை செய்கிறோம். வேளாங்கண்ணி தாயே, எங்களை பிள்ளைகளாய் அரவணைத்து அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றும். சாத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து எங்கள் குடும்பத்தை காத்திடும். நோயிலும் வறுமையிலும் துன்பத்திலும் எங்களை விட்டு விலகாமல் உம்முடைய கரங்களினால் பாதுகாத்து அரவணைத்து கொள்ளும். அம்மா மரியே, வேளாங்கண்ணி தாயே, எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் எதிர்காலத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். எங்களுக்கு அருள் தாரும் அம்மா. ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. புனித தம திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வலோகம் படைக்கும் முன்னே சர்வேஸ்வரனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமணசுக்கள் சிருஷ்டிக்கப்பட்டவுடனே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிங்கார தோப்பிலே ஆதி மனுஷனுக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவ இருளை அகற்றுகிற ஞான பிரகாசமான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உதிக்கிற நட்சத்திரம் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பூலோகத்துக்கு பிரயோசனம் வருத்துவிக்கிற மேகம் என்று சொல்லப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நன்மை தனத்துக்கு யோக்கியமான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களால் தூயவள் என்று உரைக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அகங்காரமுள்ள பிசாசின் தலையை மிதித்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ராஜ்யம் ஆண்ட பதினாறு ராஜாக்களுடைய கோத்திரங்களுக்குள்ளே உயர்ந்த கோத்திரமான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகத்துவமான அன்னமால் சுவிக்கின் இடமாய் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வயசு காலமான தாய் தகப்பனிடத்தில் இருந்து பிறந்தவளான தூய ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்கள் வேண்டுதலாலும் கொடுத்த தர்மங்களாலும் பிறந்தவளான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல சம்மனசுக்கள் புனிதர்களை பார்க்கிலும் அதிக பிரகாசத்தோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைக்கப்பட்ட வஸ்துக்களை பார்க்க அதிக பக்தியோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மேலாங்கிஷத்துக்கும் கீழாங்கிஷத்துக்கும் எட்டாத பிரகாசத்துடனே பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாத கொழுந்தான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தேவ இஷ்ட பிரசாதமின்றி விசேஷ தேவ சம்பந்தம் அடைந்தவரான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீர் பிறந்த உடனே மோட்ச பிரகாரம் அடைந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்முடைய பிறப்பை கொண்டு பரலோகத்தாருக்கு சந்தோஷம் வருவித்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மிகுந்த மகிமையுள்ள மரியாய் என்னும் நாமம் அடைந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மூன்று வயதிலே தேவாலயத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிமையாயிருக்கிற புனிய புண்ணியத்தின் வழியில் முந்த முந்த நடந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியாஸ்திரி மடத்தில் இருக்கிற போது சகலருக்கும் நன்மாதிரிகையாய் நடந்த புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரருடைய வினைய அகற்றுகிற புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தயாபரியாகிய புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சகல புனிதர்களுக்கும் மோட்ச முடியான புனித ஆரோக்கிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி. ஜெபிப்போமாக. சர்வேஸ்வரா சுவாமி, பரிசுத்த கன்னிகையான புனித மரியம்மாளை சகல வரப்பிரசாதங்களினால் அலங்கரித்து உமது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக ஏற்கனவே தெரிந்து கொண்டீரே. அந்த உத்தம நாயகி எங்களுக்காக கேட்கிற மன்றாட்டை நாங்கள் அடைந்து பஞ்சம், படை, சகல நோய் உபத்திரவங்களில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் அடைந்து நல்வழியில் நடந்து மோட்சம் முடி பெற கிருபை செய்தருளும். இந்த மன்றாட்டை இயேசு கிறிஸ்து நாதர் மூலமாய் தந்தருளும் சுவாமி. ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். சேசுமரி சூசை துணை எங்களை ரட்சியும். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நாளை இரண்டாம் நாளாக நாம் இந்த நவநாளை ஜெபிப்போம். அனைவருக்கும் இந்த நவநாளை பகிருங்கள். இறைவன் ஆசீர், தேவதாயின் ஆசீர், அனைவருடைய ஆசீரும் சகல புனிதர்களுடைய ஆசீரோடு புனித சூசையப்பர் திருக்குடும்பத்தோடு அனைத்து ஆசீர்களும் உங்கள் அனைத்து குடும்பங்களுக்கு சேரட்டும். இறைவன் என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you to all.